என் வீடு அடைச்சு போட்டு போயிட்டத்தா. வீட்டுல கிடக்கு. சோதனை கொடுக்கத்தேன் செய்வி. ஆத்தா, நான் மினியப்பா வாசல்ல என் மக்கள் ஊரா இல்லத்தா, இல்லத்தா. இல்ல, வீடு வந்து விளக்கு போடு போடுத்தா, நான் காப்பாத்துறேன். முக்காலும் சத்தியமா அப்படி வித்தா என் பிள்ளை கைவிட மாட்டேன்.
விடு வித்த. 15 நாள் போதும். இடத்துல வந்து வழிபட்டேன்.
மறுபடியும் கருப்புசாமி சாமி இறங்குங்கப்பா.
என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்களடா. என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்களே.
எல்லாத்தையும் பார்க்குறேன்.
இல்லைடா, நான் வீரமகாளிடா. என்னை தத்து கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு என்னை கண்டுக்க மாட்டேங்கிறீங்களே. இல்லையே, என்னை கண்டுக்க, எனக்கு அபிஷேகமே பண்ண மாட்டேங்கிறீங்களே. இல்லையா, நீ ராக்காச்சிக்கு கருப்புக்கு பண்ற மாதிரி எனக்கு பண்ண மாட்டேங்கிறீங்க.
யாருக்கும் கருப்பன் நீ யாருப்பா?
நான் வீரமகாளி.
வீரமாளி இங்க இடம் இல்லப்பா. எந்த வீரமாளி சொல்லு. நீ வீரமாளினா எந்த வீரமாளி?
ஐயனுக்கு பக்கத்துல இருக்கேல்ல, ஐயனுக்கு பக்கத்துல இருக்கேல்ல.
பக்கத்துல வீரமா இல்லையாப்பா? நீ சொல்லு, எனக்கு ஏத்துக்கிறோனா வீரமா ஐயனு.
வீரமா எங்க இருந்து வந்த சொல்லு, அத சொல்லு. நீ வீரமா எங்க இருந்து வந்த? எங்க கருப்பகிட்ட வந்து எப்படி சேர்ந்த சொல்லு.
சொல்லுப்பா.
சொல்லு.
நீங்க தத்து கொடுத்தீங்கல்ல, நீங்க தத்து கொடுத்த மாதிரி தத்து கொடுத்துட்டு நீங்க என்னை கண்டுக்கலையில.
அதெல்லாம் இல்ல, நீ சொல்லு. வீரமாக்கு மச்சங்க சொல்லியிருக்கியா? ஓய், வீரமாக்கு மச்சன் சொல்லு பாப்போம். சொல்லு.
நான் பச்சை சேலைக்காரிடா.
இல்லப்பா, இல்லப்பா, சொல்லு.
உன் பட்டி எங்க இருக்கு?
எங்க இருக்கு சொல்லு. சொல்லு.
உன் பட்டி எங்க தான் இருக்கு?
எந்த கம்பையில, எந்த பட்டியில, எங்க இருக்கு?
சொல்லு.
யாருன்னு சொல்லுப்பா நீ. கருப்பன் சொல்லு, நீ யாருன்னு.
வீரமாளி வர்றது, வீரமாளி வரிசை வரணும். இங்க கருமி வரிசை வந்து
புரியல, நான் புரிய புரிய.
நாக்குக்கு கொடுக்கறத வேற யாருக்கும் கொடுக்க மாட்டோம் தா. அது எங்க கூட பிறந்த தங்கச்சி. உனக்கு செய்யணும்டா கேளு. ஆனா உன் எல்லையில உன் பங்காளிகிட்ட உன் வாரிசுல போய் கேளுத்தா.
அப்புறம் என்ன யாருப்பா சொன்ன சாட்டையில் அடிப்பேன்னு? நான் பேய் பிசாசு நினைச்சு சாட்டையில் அடிப்பேன்னு சொன்னீங்களா?
வந்தையா? உன் எல்லையில வர்றையா? இறங்கு. உன் வாரிசுல உனக்கு வீரமாளி வாரிசுல நீ கேட்குற அந்த கேள்வி கேட்கணும். இந்த கருப்பெல்லையில வந்து ராகுரியா கொடுத்த.
எல்லாம் ஒரு கம்பா தானப்பா, சொல்லுப்பா யாருண்டு? தனித்தனியாவா இருக்கு காசிலிங்க?
இல்லப்பா, காசு இல்லைங்க. 21 தெய்வமும் ஒரே இல்லப்பா.
அப்புறம் என்ன சொல்லுப்பா, யாருன்னு சொல்லு, அடையாளம் காமி.
அது எல்லாம் இல்லை வரல நானு. அதைத்தான் கேட்டா சொல்ல மாட்டேதுல்ல.
நீ சொல்லுப்பா.
யாரு நான் சொல்லவா?
கேட்கறத நீ சொல்லு.
இது எங்க கம்பெனில இல்லைன்னு சொல்லிட்டேன். நான் வேற என்ன சொல்ல?
சாமியை புடிச்சுக்கிட்டு யாரு நீ சாட்டையில் அடிப்பேன்னு சொன்னவன்? நான் பேய் பிசாசு நினைச்சு சாட்டையில் அடிப்பேன்னு யாரா சொன்னவன்?
நீ யாருப்பா சொல்லு.
நீ யாரு?
சொல்லு, நீ அடிக்க
எங்க கம்பெனில இல்ல நீ யாரு சொல்லு.
சொல்லுத்தா, நீ யாருன்னு சொல்லு. மக்களுக்கு குழப்பத்தை விடுவிக்காத,
சும்மா சொன்னா ஏத்துக்க முடியாது. அதுக்கு அடையாளத்தை சொல்லு.
அடையாளத்தை சொல்லு.
உன் கூட பிறந்த
தாத்தா.
விடு விடு.